சூப்பர் ஸ்டார் ஆகிய சூரி, அட நீ வேற என்னமா, ஆல்ரெடி தனுஷ், சிம்பு, விஜய், அஜித்னு அதுக்கு போராடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நேக்கா ஒருத்தவங்க வந்துட்டு என் பேருக்கு முன்னாடி எல்லாம் சூப்பர் ஸ்டார் போடாதீங்க அப்படின்னு நான் டைரக்டர் கிட்ட சொல்றேங்க, அப்படி இருந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ வளரி கான்ட்ரவர்ஷியல்லாம் சிக்குன்னு ஹீரோ ஹீரோயின் சார் இப்படி ஒரு பக்கம் அந்த பதவிக்காக காத்துட்டு இருக்கோங்க. இன்னொரு பக்கம் ரஜினி சார் நான் என்னைக்கும் நான் தான் சூப்பர் ஸ்டாருங்கிற மாதிரி அவர் ஜென்ரேஷனு, அவருக்கு அடுத்த ஜென்ரேஷனு, அதுக்கப்புறம் அவங்க பேரன் ஜென்ரேஷன் வரைக்கும் ஹீரோவா நடிச்சு தள்ளிட்டே இருக்காரு. அஃப்கோர்ஸ் சினிமா துறையில என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் அவர் தான். ஆனா சோசியோ பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வந்துட்டாருன்னா அது அவர் ஜீரோ. காரணம் ஸ்டெர்லைட் மாதிரியான விஷயங்கள்ல போயிட்டு சமூக விரோதிகள் புகுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் periyar வந்து பிள்ளையார் சிலையை உடைச்சாருன்னு ஒருத்தர் என்னமோ நேர்ல பார்த்த மாதிரி துக்ளக்ல உளறி வச்சிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அவரே பேக் அடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சோ அப்படிங்கிற ஒரு பீஸ் அதை படிச்சுட்டு வந்து அதெல்லாம் ஒரு எவிடன்ஸ்ன்ட்டு பத்திரிகையாளர்கள் கிட்ட வந்துட்டு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டதா. இப்படி அந்த விஷயத்துல அவர் ஜீரோ தான். ஆனா சூரிய அண்ணா அந்த விஷயத்துல ஹீரோவா இருக்காரு. சோசியோ பொலிட்டிக்கல் எடுத்துக்கிட்டீங்கன்னா காலகாலத்துக்கும் நிறைய சூப்பர் ஸ்டார் இருந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த சமூகமே அந்த மாதிரியான சமூகம் தான். Caste discrimination, religious discrimination, religious myth, gender discrimination ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. இந்த கற்களையும் முட்களையும் ஒரு சிலரா ஒரு கல்லை தூக்கி போட்டா கூட அவங்க வந்து சோசியலி பொலிட்டிக்கலி ஹீரோ தான், சூப்பர் ஸ்டார் தான். அந்த வகையில நீங்களுமே சூப்பர் ஸ்டார் தான். சோ இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு சூரியனா அப்படின்னு பாக்கலாமா? ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுமாடா அப்படிங்கிற மாதிரிதான். டேய் மண் சோறு சாப்பிட்டாலாம் படம் ஓடுமாடா, படத்துல நல்ல கதை இருக்கணும், நல்ல நடிகர்கள் இருக்கணும், அதை நல்ல விதமா டைரக்ட் பண்ணியிருந்திருக்கணும், அப்பதாண்டா ஒரு படம் ஓடும். உங்களெல்லாம் வந்து என் ஃபேன்ஸ் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு, இப்படி மண் சோறு சாப்பிட்றேன் அப்படின்னு முட்டாள்தனமா மூட நம்பிக்கையோட சுத்திட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒத்த வார்த்தைனாலதான் இன்னைக்கு அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. periyar என் கொள்கை தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு கிராண்ட் ஓப்பனிங் கொடுத்து பாலிடிக்ஸ்குள்ள என்டர் ஆனவர் தான் ஆக்டர் விஜய். ஆனா அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் ரிலீஸ் ஆகும் போதுமே இன்க்ளூடிங் கேரளால கூட பால் அபிஷேகம் பண்றேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணி செத்து போன ரசிகர்கள் ஏராளம். ஆனா என்னைக்காவது வாய் திறந்து இந்த மாதிரி தற்கொலைத்தனமா பகுத்தறிவு இல்லாம எதுவும் பண்ணாதீங்க, இப்பெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா ரசிகர் மன்றத்தை நான் கலைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அது அவருக்கு வேணும். பட் அஜித் சார் கூட அந்த ஸ்டாண்ட் எடுத்து இந்த மாதிரி லூஸ் தனமாலாம் பண்ணிட்டு இருந்தா நான் கலைச்சிடுவேன்னு சொன்னாரு. அதே மாதிரி அவங்க பண்ணிட்டே இருந்தாங்க, அவர் அதை வந்து கலைச்சிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னமும் விஜய் அது சம்பந்தமா எதுவுமே சொன்னது கிடையாது. எங்க ரீசெண்டா கோயம்புத்தூருக்கு வந்திருந்தாருங்க. ரெண்டு பேர் மரத்துல இருந்து குதிக்கிறான், ஒருத்தர் வந்து கீழே இருந்து எந்திக்கிறான். என்னடா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குரங்கு மாதிரி அணில் மாதிரி தான் குதிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட டேய் உசுறு போயிருண்டா செத்து போயிருவாடான்னு சொன்னாரா? சரி, அந்த மொமெண்ட்ல கூட சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, மறுநாள் ஒரு வீடியோ அவரே ரெக்கார்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமே ரோட் ஷோக்கெல்லாம் நான் வரமாட்டேன், நான் வந்து பேச மாட்டேன், நீங்க என்ன பார்க்கணும்னு நினைச்சீங்க, நான் பேசணும்னு நினைச்சீங்க, நான் கேம்பெயினுக்குலாம் வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு அது வேணும். அவர் ஒண்ணும் சாமி கும்பிடாதீங்கன்னு சொல்ற ஆளெல்லாம் கிடையாது. இங்க பரீட்சை ஒழுங்கா எழுதாம பாஸ் ஆகணும்னு சாமி கிட்ட கும்பிட்டா மட்டும் பாஸ் ஆயிட முடியுமா? அதை விட இன்னும் நிறைய மூடத்தனம் எல்லாம் இருக்கு. இந்த கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இவங்க கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சு வச்சுதான் இப்ப கழுதைன்னு ஒண்ணு இல்லாமலே போயிடுச்சு தமிழ்நாட்டுக்குள்ள, இந்தியாக்குள்ளேயே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, மழை வரணும்னா ஏதாவது பண்றது, இதுக்கப்புறம் ஆனா வாழை மரத்துக்கு கல்யாணம் பண்றது, இப்படி எவ்வளவு மூட நம்பிக்கைகள் இருக்கு. ஆக்சுவலா அண்ணன் பாத்தீங்க அப்படின்னா சொந்த ஊருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் பாண்டி கோயிலை கிராஸ் பண்ணிட்டு வரவர் தான், அதுக்கப்புறம் அழகர் கோயிலுக்கு போறவர் தான். அதனால நல்ல நம்பிக்கை உள்ள ஒரு மனிதர் தான். மூட நம்பிக்கைகள் வேண்டாம் தான் அவர் சொல்றாரு. கடவுளை நீ கும்பிட்டுக்கோ, ஆனா உழைப்ப போட்டாதான்டா வெற்றி அடைய முடியும், மூட நம்பிக்கையோட சுத்திட்டு இருக்காத அப்படின்னு ஒரு சம்பட்டி அடி அடிச்சிருக்காரு. யாரு தலையிலன்னு கேக்குறீங்களா? ஆஹ் யாரு தலையிலன்னு டைரக்டா சொல்லல, நீங்க வந்து க்ளூ கொடுக்குறேன்னு கண்டுபிடிச்சுக்கோங்க. அதாவது வாழை இலையில ஒருத்தன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்மவா வந்து உருளணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதை எதிர்த்து வந்து கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கும்போது, அதாவது அவங்கவுங்க நம்பிக்கைங்க, அதெல்லாம் நம்ம கூடாதுன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிச்ச ஒருத்தவங்களுடைய இது வந்துச்சுல்ல, அப்படியாப்பட்டவங்களுடைய மண்டையில சம்பட்டி அடிதான் வந்துட்டு சூரியனாவுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது. எது நம்பிக்கை, எது மூட நம்பிக்கை, எது வேணும் எது வேண்டான்னு கூட மக்களுக்கு சொல்லித்தராம, கடவுள்ங்கிறது ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கலாம் நிறைய பேருக்கு. அதாவது காசு இருக்க வந்து டாக்டர் கிட்ட ஏதோ மனநோய் பிரச்சனை இருக்க போது சைக்காட்ரிட்ட போக முடியும். அது இல்லாதவங்க கடவுள்கிட்ட போய் தான் உட்கார்ந்து புலம்பிட்டு வருவாங்க அப்படிங்கிறப்போ அது ஓகே. ஆனா அந்த நம்பிக்கைங்கிறது என்னைக்கு மூட நம்பிக்கையா? எதை எடுத்துக்கோங்க, அலகு குத்துறது, வேல் குத்துறது, செருப்பு போடாம வந்துட்டு நடக்கிறது, இதெல்லாம் என்னைக்காவது பாப்பா செஞ்சு பார்த்திருக்கீங்களா? ஏன் அவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையா? அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா எதுக்கு இடபிள்யூஎஸ் எல்லாம் அவங்களுக்கு நல்லா சுகமா வாழ்றாங்க, எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கி கடவுள் கொடுத்துடுறாங்க, அதனாலதான் வந்து அவங்க இதெல்லாம் வந்துட்டு நேர்ந்துக்கிட்டு செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா எதுக்கு இடபிள்யூஎஸ்? இப்ப நம்ம ஆட்கள் தானே காலங்காலமா இந்த மாதிரி தன்னை வருத்திக்கிட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம், எல்லாம் தேவையா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, ஆனா இவங்க தன்னை வருத்திக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க எல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நம்ம மட்டும் எதுக்குங்க செய்யணும்? அவங்களுக்கு கடவுள் எப்படி வந்து அதெல்லாம் செய்யாட்டினாலும் அருள் பாலிக்கிறார் அப்படின்னா நம்மளுக்கும் அதே கடவுள் வந்து அதெல்லாம் செய்யாட்டினாலும் அருள் பாலிக்கணும்ல, அதனால இதெல்லாம் செய்யாதீங்க, அது மூட நம்பிக்கைன்னு தான் அவர் சொல்ல வர்றாரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ரீசெண்டா ரஜினி சார் நடிச்ச படம் நினைக்கிறேன், ஆஹ் லால் சம்திங் வரும், எனக்கு பேர் மறந்து போச்சு. அந்த படத்துக்கு வந்து பூஜை போடல, அதனாலதான் அந்த படம் ஓடல அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, அதுக்குமே இது ஒரு சம்பட்டி அடிதான். ரஜினி சார் படம் ரீசெண்டா வந்து நிறைய படங்கள் சரியாவே போறது இல்ல. அதுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எவ்வளவுதான் வந்து எல எலிகண்டா இருந்தா கூட கதை, திரைக்கதை, அவருக்கு ஏஜ் ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபேக்டர்ஸ் வந்து சுத்தி இருக்கறனால அது படங்கள் ஓடல. அப்படிங்கிறப்போ பூஜை போடல, அதனாலதான் வந்து படம் ஓடல. நீ கண்ணாடியை திருப்புனா எப்படா வண்டி ஓடும்? இன்ஜினை சரி பண்ணும்ல. அவனுங்கள மாதிரியே நெய்வேத்தியம் வேணா நீ சாப்பிடு, மண் சோறுலாம் சாப்பிடாத, எந்த கடவுளும் உன்னை வருத்திக்கிட்டுலாம் வந்துட்டு நீ செஞ்சாதான் நான் வரம் கொடுப்பேன்லாம் சொன்னது இல்லைன்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிருக்கிறாரு அவர் ஸ்டைல்ல.